மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூடவே லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி ஜனவரி மாதம் 23-1-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அறுவடை விவசாயிகள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய எல்லாருமே, பொதுமக்களும் நம்ம தமிழக விவசாயிகளும் எல்லாருமே இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் காற்று சுழற்சி காரணமாக மழை பெய்ய போது இப்போ விரிவாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. தற்பொழுது பார்க்கலாம். நம்ம தமிழகம் நோக்கி தற்பொழுது காற்று சுழற்சி அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. மணிக்கு 10 முதல் 20 கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது தமிழகம் நோக்கி காற்று சுழற்சியானது தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே உஷாராக இருக்க வேண்டும். வட மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், டெல்டா மாவட்ட மக்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக புதுச்சேரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய நம்ம அறுவடை விவசாயிகள் மற்றும் நம்ம தமிழக விவசாயிகள் எல்லாருமே கவனமாக இருங்க. அதே போல் தென் மாவட்டம், மேற்கு மாவட்ட மக்கள், எல்லா மாவட்ட மக்களும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்ட மக்களும் மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. அடுத்து இப்போ விரிவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் இது மழை வருங்கிறீங்க, ஒருவேளை மழை பாதிக்குமா? ஏன்னா இப்போ தான் நெல்லெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு. ஒருவேளை இந்த மழை வந்து பெஞ்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப பாதிக்கப்படும், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு கேட்குறீங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ குளிர்காலம் இருப்பதனால சாரல் மழை, மிதமான மழை உறுதி. கேட்டுக்கோங்க, சாரல் மழை, மிதமான மழை உறுதி. ஆனால் பாதிக்கக்கூடிய மழை கிடையாது. இதில் வந்து ஒரு உறுதியான ஒரு மகிழ்ச்சி என்னன்னா பாதிப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு மெலுசான ஒரு காற்று சுழற்சி மட்டும்தான். ஏன்னா இப்போ புயல் வருது, ஒரு தீவிர புயல் வருதுன்னா மட்டும்தான் நமக்கு பாதிப்பு இருக்கும். ஒரு 20 சென்டிமீட்ரு, ஒரு 30 சென்டிமீட்டர் மழை கொடுக்கும், அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இது வந்து ஒரு சாதாரண காற்று சுழற்சி தான். இதனால் என்ன பண்ண முடியும்? மழை மேகத்தை உண்டு பண்ணும், இது ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணும்? சாரல் மழை, மிதமான மழையை கொடுக்கும், இது ரெண்டு. மூணாவது என்ன பண்ணும்னா பாதிப்பு கொடுக்காது. மூணாவது வந்து மழை என்ற ஒரு நிலையாக இருக்கும். மழைனா நெல் இப்போ நெல்லெல்லாம் வந்திருக்கும், விவசாயிகள் நெல்லெல்லாம் வந்திருக்கும். அந்த வயலை வந்து சாய்க்காது, அவ்வளோ சீக்கிரமாக சாய்க்காது. கண்டிப்பாக நெல்லெல்லாம் சாய்வதற்கு வாய்ப்பு கம்மி. கண்டிப்பாக மிதமான மழை, சாரல் மழை உறுதி. குளிர் காற்றுடன் கண்டிப்பாக ஜில்லென்று மழை பெய்வது உறுதி. கனமழைக்கு மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. கேட்டுக்கோங்க, கனமழைக்கு மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. மிக கனமழை கூட வாய்ப்பு சொல்லியிருந்தேன், அது கூட கம்மி தான். ஏன்னா இப்போ குளிர்காற்று வேறு வந்துட்டு இருக்கனால குளிர்காற்று வந்து அவ்வளோ சீக்கிரமாக மழையை தீவிரப்படுத்த விடாது. இப்போ இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான ஆய்வு முடிவின்படி கிழக்கு திசை காற்றும் ஓரளவிற்கு கொஞ்சம் நீராவி காற்று வரும் என்பதனால மூன்று காற்றுமே இணையும். மூன்று காற்றுமே குளிர்காற்று, அப்புறம் இந்த பக்கம் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் எல்லாமே சந்தித்து மிதமான மழை, சாரல் மழை மற்றும் இந்த விட்டு விட்டு சாரல் மழையெல்லாம் கொடுப்பது உறுதி. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரிக்கு வடக்கே மிதமான மழையும் சாரல் மழையும் கண்டிப்பாக தெரிகிறது வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரிக்கு தெற்கே கனமழைக்கு அதிகபட்ச வாய்ப்பு. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, வேளாங்கண்ணி, டெல்டா மாவட்டம் முழுவதுமே அதிகபட்சமாக கனமழை இருக்கும். அது வந்து சில இடங்களில் சில பகுதியில் மட்டும் கனமழை இருக்கும். சில இடங்கள் சில பகுதியில் மட்டும் நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம்.
டெல்டா மாவட்டம் முழுவதுமே மிதமான மழை, சாரல் மழை பதிவாகும். ஆனால் கனமழை வந்து சில பகுதியில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இதனால் அறுவடை விவசாயிகள் கவலைப்படாதீங்க. மழை என்ற ஒரு நிலையாக தான் இருக்கும். மழைனா மழை வருது, அவ்வளோதான், அதோட போயிடும். இந்த மழை வந்துச்சு, பாதிப்பு புரட்டி போட்டுது, பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் சாய்த்து விட்டது, பெரும் பாதிப்பு இதெல்லாம் கிடையாது. மழை என்ற ஒரு அளவாக தான் இருக்கும். சரிங்களா? கவலைப்படாதீங்க. அடுத்து அந்த மழை பொழிவு அப்படியே தென் மாவட்டம் பக்கம் திரும்பப்படும் பொழுது காற்று சுழற்சி மேற்கு நோக்கி தான் போகுதுனால நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மிதமான மழை, கனமழை இருக்கும். கோயம்புத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் மழை இருக்கும். நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. தேனி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, சிவகாசி, தென்காசி மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலான மிதமான மழையும் பரவலான கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் முழுவதுமே தென் மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. வட மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மழை கண்டிப்பாக இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் மத்திய தமிழக உள் மாவட்டங்கள், பெரம்பலூர், அரியலூர், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. தமிழகம் முழுவதுமே சாரல் மழை, மிதமான மழை உறுதி. சரிங்களா? பாதிக்கக்கூடிய மழை கிடையாதுங்க. புரிஞ்சுக்கோங்க, இது பாதிக்கக்கூடிய மழை கிடையாது. ஏன்னா தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ வந்தால் தான் இது பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனால் இது வந்து காற்று சுழற்சி என்பதனால நமக்கு வந்து மழையை மட்டுமே கொடுத்துட்டு போகும். இதனால் மழை என்ற ஒரு நிலையாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நான் ஆய்வு முடிவெல்லாம் பண்ணிட்டேன். கனமழைக்கு மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. நன்றி, வணக்கம். இது போன்ற அறிக்கையை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. விவசாயிகள் வந்து கொஞ்சம் உஷாரா இருங்க. 24, 25, 26 கொஞ்சம் அறுவடை பண்ணாமல் உஷாரா இருங்க. ஏன்னா மழை வந்து திடீரென்று விட்டு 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 பதிவாகும். மிதமான மழை கூட அறுவடை பண்ணும்போது கொஞ்சம் இடையூறு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.